அக்கா, இவ்வளவு நேரம் நம்ம நிறைய விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் கேட்கணும். இப்ப காசில நிறைய பேரை கொண்டு போய் எரிக்கிறாங்க அக்கா. இப்போ ஒருத்தவங்க இந்த ஊர்ல இருந்து அங்க போய் போயிருக்காங்க, சாமி கும்பிடவே போயிருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன். அங்க போய் இறந்துட்டாங்க. அவங்கள திருப்பி இங்க அனுப்புவாங்களா இல்ல அங்கேயே புதைக்கலாமா, இறக்கலாமா?
ஒரு ஆத்ம சரீரமே அந்த இடத்துல போய் கண்ணு மூடும் பொழுது அந்த பிணத்தை, அந்த சடலத்தை ஒருபோதுமே அந்த காசிலிருந்து வெளியே எடுத்துடக்கூடாது. அது மகா பாவம் மட்டும் இல்ல, மகா சாபமும் ஆயிடும். ஏமா உலகத்துல எந்த மயானத்துல அந்த மாதிரி நிமிஷமே போன வருமா?
இல்ல, எங்கேயும் இல்ல.
உலகத்துல எங்குமே கிடையாதுமா. ஆச்சரிய இன்னைக்கு வந்து எவ்வளோ அட்வான்ஸ் சயின்டிஸ்ட்லாம் ஆச்சரியப்படுறாங்க. முதல்ல நம்ம காசிக்கு போகும் பொழுது நாம பித்ரு தர்ப்பணம், நம்மள இறந்து போன நம்மளோட முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிச்சு அவங்களுக்கு பிண்ட தர்ப்பணம் பண்ணிட்டு வரணும்.
விஷ்ணவே நம, மதுசூதனாய நம, பரிக்கிரமாய நம, வாமனாய நம, ஸ்ரீதராய நம, ரிஷிகேசாய நம.
இப்போ வந்து காசில இதுதான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
மரணம் தான், மரணம் தான். ஒரு ஒரு ஆத்மாவும் ஒரு ஒரு ஜீவனும் அங்க போய் மரணிக்கணும் தான் விதி. அந்த மரணம் தான் எல்லாருக்குமே வந்து கடைசி, அந்த மரணம் தான் முடிவு. அந்த அம்மா வந்ததே காசி, அந்த சிவலிங்கம் வந்தது காசி, அந்த துர்க்கை வந்தது காசி. யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு அம்பிகை கொடுத்துருக்காள், அந்த அன்னை கொடுத்துருக்காளே. நீ ஒரு பூஜைக்கு என்னை வந்து தகுதியானவன், நீ உட்கார் பண்ணு, நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கருணை பார்வை இருக்கிறதாலமா இதெல்லாம் பண்றோம்.
காசிக்கு போகணும் அப்படின்னாவே, நீ காசிக்கு போறியா, காசிக்கு போகணும்னா ஏதாவது ஒரு விஷயத்த விட்டுட்டு வரணும். உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த காசில நான் இனிமே இதை பண்ண மாட்டேன், நான் இனிமே இந்த விஷயத்துல இது பண்ண மாட்டேன், இதை நான் உனக்காக விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்றேன். அது எந்த அளவுக்கு உண்மைமா?
அது நம்ம விட்டுட்டு வர்றது இல்லை, கொடுத்துட்டு வர்றது வித்தியாசம் இருக்குது.
ஆஹ் கொடுத்துட்டு வர்றது.
இது இந்த மாதிரி எல்லாமே சரியான ஒரு புரிதல் இல்லாம தவறுதலா அவங்க வந்து பேசி இது பண்ணு.
கண்டிப்பா. ஆஹ்
அது வந்து மூணாவது லைன் தான், ஃபர்ஸ்ட் லைன் சொல்றேன் பாரு. முதல்ல நம்ம காசிக்கு போகும் பொழுது நாம பித்ரு தர்ப்பணம், நம்மள இறந்து போன நம்மளோட முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிச்சு அவங்களுக்கு பிண்ட தர்ப்பணம் பண்ணிட்டு வரணும்.
பித்ரு தர்ப்பணம். சரி
அப்படின்னா இது வரைக்கும் அந்த ஆத்ம சரீரம் உலகத்துல எந்த மூலை முடுக்கு எங்க அவஸ்தைப்பட்டு இருந்தாலும் இனி நீ மோட்ச பதவி தா தந்துருமா, அவங்கள என்ன மாதிரி பாவங்கள் சாபங்கள் நிறைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு மன்னித்து முக்தி அளிச்சிரு தாயேன்னு அந்த பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும்.
சரி, First point.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இப்போ நீ சின்ன வயசு, நீ போகிற காசிக்கு, உனக்கு சின்ன வயசுல நீ என்ன அனுபவம் இருக்கும்?
ம்.
ஒண்ணுமே தெரியாது உனக்கு. வாழ்வு சவசரியா போயிருக்க மாட்டேன், சொந்த பந்தத்தோட இருந்திருக்க மாட்டேன், படிப்பு ஸ்கூலு வேலைன்னு இருந்திருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையுமே நீ வந்து முழுசா முழுத்துங்க மாட்ட. ஏன் வந்து முதியோர்கள் போகணும், முன்னோர்கள் அதாவது வந்து வயதானவர்கள் தம்பதியால் யாம் போகணும்னு சொல்றாங்கன்னா, கணவன் மனைவி ஒரு அறுபது வயசோ இல்லை ஐம்பத்தஞ்சு வயசோ நல்லா வாழ்ந்துருப்பாங்க வச்சுங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு எல்லா விதமான சுகபோகங்களை பார்த்துருப்பாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, சொந்தக்காரவங்க, பந்தக்காரவங்க, என்ன ஆம்பளை பொம்பளை, கணவன் மனைவி, மாமியார் மாமனார், அப்பன் புள்ள, எத்தனையோ பேர் மரணத்தை அவங்க போய் பார்த்துருப்பாங்க. அப்போ அவங்க அங்கே போகும் பொழுது அவங்க எல்லாமே ஞாபகம் இருக்கும்.
ம்.
ஐயோ தாத்தா பாட்டி செத்து போயிட்டாங்களே, அப்பா அம்மா இறந்துட்டாங்களே, மாமனார் மாமியார் இறந்துருக்காங்களே, இந்த கொழுந்தனார் செத்து போயிட்டானே, இந்த சொந்தக்காரங்க செத்து போயிட்டாங்களே, அதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க அங்கே போய் அந்த பிண்ட தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அது ஒரு முழுமை அடையும்.
Okay okay.
அதுக்காக தான் வந்து வயதானவங்க போகணும்னு சொல்றதை தவிர்த்து மற்றபடி எதுவுமே இல்லை.
ம் ம்.
ஏன்னு கேள, அவங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடும், அந்த ஞானம் வந்துடும்.
ம் ம்.
அந்த வயது முதிர்ந்த காலத்துல அந்த ஞானம் வந்துடும்.
ம்.
அது போய் அங்கே கொடுத்தது மட்டும் இல்லாமல் இது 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 வந்து நாங்கள் போயிருக்கோம் வந்திருக்கோம் எல்லாமே எங்களுக்கு எங்களோட முன்னோர்களுக்காக நாங்கள் கொடுத்துட்டோம். உங்களோட ஞாபகமாக இந்த ஜென்மம் இது இனி வரும் காலம் நாங்கள் உயிரோட இருக்க வரைக்கும் எங்களுக்கு பிடிச்ச ஒரு கனி, ஒரு காய், ஒரு செடியை நாங்கள் உங்களுக்காக நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறோம்.
ஓகே.
அதனால நாங்கள் திருப்பி நாங்கள் சாகிற வரைக்கும் எங்கள் பூஜைகள்லையோ இல்லை எங்கள் வீட்டுக்குள்ளேயோ நாங்கள் சேர்க்க மாட்டோம் சொல்லிட்டு அங்கே நம்மளோட மனசாட்சியை சாட்சியாக வச்சு, எப்படி நம்மளோட ஆத்ம சரீரமான நம்மளோட மனசாட்சியை சாட்சியாக வச்சு முந்நூற்றி முக்கோடி தேவாதி தேவர்களை சாட்சியை வச்சு, அதோ இருக்கிற மகா காளி அவளை சாட்சியை வச்சு, அந்த காசி விஸ்வநாத சாட்சியை வச்சு, கால பைரவர்களை சாட்சியை வச்சு நாம் அதை விட்டுட்டு வரும் பொழுது எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அவங்க அதை ஓவர்டேக் பண்ண மாட்டாங்க, அதை சத்தியத்தை மீற மாட்டாங்க.
ஓகே.
இன்னைக்கு சின்ன வயசு பசங்க போய் பண்ணிட்டு வந்தா நீயே சொல்லு,
இல்ல, மீறிடுவாங்க. சின்ன வயசு பசங்க.
புரியுதா உனக்கு?
ஆமா.
அதுக்கு அந்த ஒரு மன திடை கிடையாது. அந்த மன இது இல்லாத ஒரு காரணத்துக்காக தான் சிறு வயசுல யாரும் போகக்கூடாது சொல்லிட்டு சொல்லுது.
ம்.
மற்றபடி காசி விஸ்வநாதர் யார் வேணா எப்ப வேணா போய் பார்க்கலாம், சம்மந்தமே கிடையாது.
சோ இது வந்துட்டு இதுதான் உண்மை. சோ பெரியவங்க போனா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆ ஆ தெரியும்.
நிறைய வாழ்க்கையில வாழ்ந்து கெட்டவங்க அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவங்க விட்டுட்டு வந்தா ஒண்ணும் கிடையாது.
ம்
அதே இள வயதுல போறவங்கனால முடியாது. ஒரு மருந்து கூட இத ஒரு விஷயத்த சாப்பிடாம
ம் சாப்பிட்ருவோம். இப்போ நம்ம வெளியே போகிறோம், திடீர்னு நம்ம ஐயோ நம்மளுக்கு பிடிச்சது தானே விட்டோம், ஐயோ திருப்பி நம்ம முன்னாடி நிற்கிது, சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா சொல்ல சாப்பிட்ட முடிஞ்சிச்சு கதை.
அம்மா தானே ஒண்ணும் பண்ண மாட்டா அப்படின்னு சாப்பிட்டுருவோம்.
ஆ சாப்பிட்டா அவள் ஒன்று போடுவா ரெண்டு, அவ போடுறாலையோ நம்மளோட பித்ருக்களே நம்மளுக்கு வந்து ஆப்போசிட்டாக நின்றுவாங்க.
ஆஹ் அவங்க அவ அவளை சுத்தி இருக்கிறவங்க போடுவாங்க நம்மள.
நம்மளோட பித்ருக்களே போதும், வெளியேந்து வரத்த நம்மள பித்ருக்களே நம்மளுக்கு ஆப்போசிட் நின்றுவாங்க. நம்ம இதெல்லாம் சரிவர பண்ணிட்டு வந்தோம்னா என்ன நடக்கும்னா, நம்மளோட குடும்பத்துல அவ்வளோ சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், குடும்ப விருத்தி அடையும்.
சரி
என்ன அதாவது குடும்பத்துல வாரிசுகள் பிறக்கிறாங்களா, அவங்க வந்து கூன் குருடு போன்ற எந்த ஒரு நோய் நொடி இல்லாம, எந்த ஒரு டிஃபிஷியன் மெடிக்கல் டிஃபிஷியன்சி இல்லாம நல்லபடியா பிறந்து அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு சுகபோகங்களை வாழ்வாங்கன்னு ஐதீகம்.
சரிம்மா.
இல்லைன்னா என்ன நடக்கும்? இப்போ போறோம், நம்ம பிண்ட தர்ப்பணம் கொடுக்கல, கொடுக்காம வந்துட்டோம், என்ன நடக்கும்? என்னன்னா முடிஞ்சிருச்சு கதை, அவ்வளவுதான். என்ன நடக்கும்னா எல்லாமே தப்பு தப்பா நடக்கும். சாபம் விடுவாங்க. அந்த பித்ருக்கள் இறந்து போயிருக்காங்க, சாபமான சாபம் விடுவாங்க. ஏன்னா யம தூதன் என்ன பண்ணுவான், யம தர்மர் என்ன பண்ணுவார்னா, ஐயோ உங்க உங்க குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க காசிக்கு, இந்த வம்சத்துல இருந்து இருபத்தி ஏழு வம்சத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ரிலீஸ் பண்ணுங்க சொல்லிட்டு அந்த கதவை திறந்து விட்டோன்னே எல்லாரும் வந்துருவாங்க. வந்து இந்த மாதிரி நிற்கும் பொழுது நீ அவங்களுக்கு அந்த ப பிண்ட தர்ப்பணத்தை கொடுத்து அவங்களுக்கு அந்த ஆத்ம சரீரத்துக்கு முக்தி கொடுக்காம நீ போனா உனக்கு சாபமான சாபம் தான், முடிஞ்சிருச்சு கதை.
சோ ஏனோ தானோன்னு போயிட்டு வரக்கூடாது.
கூடாது அந்த ஒரு
அங்க போனாலே வந்து பி- பித்ருகளுக்கு வந்து
ஆமா, அதனாலதான் முக்தி ஸ்தலம் பித்ருகளுக்கு மட்டும்தான் அது, இறந்து போனவங்களுக்கு மட்டும்தான் அது கனெக்ஷன். அதனால்தான் மந்திர மாயம் போன்ற துரிதமான சக்தி இருக்கணும்னா நம்ம காசியின் வழிபாடு நம்ம கையில இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி அடைய முடியும்.
இப்ப காசில நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்கம்மா. இப்ப வந்து காசில இதுதான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
மரணம் தான், மரணம் தான்.
மரணம்.
ஒரு ஒரு ஆத்மாவும் ஒரு ஒரு ஜீவனும் அங்க போய் மரணிக்கணும் தான் விதி. அந்த மரணம் தான் எல்லாருக்குமே வந்து கடைசி, அந்த மரணம் தான் முடிவு. நம்ம வந்து இந்த ஜென்மால நம்ம இந்த பிறவி எடுத்ததுக்கு முடிவு. அடுத்த ஜென்மம் வரக்கூடாதுன்னு நினைச்சா அடுத்த பிறவி நம்ம இருக்கக்கூடாது. போதுமா இந்த ஆத்ம சரீரம் எத்தனை பிறவியுமா நம்ம எடுக்கணும்? ஏன்னு கேளுமா, இனி வரும் காலங்களை நம்ம பிறக்கக்கூடாதுமா, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்த ஜென்மத்தோட நம்ம முடிச்சிருந்தா நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இனி வர காலங்கள்லாம் தர்மம் கிடையாதுமா, புரியுதா? ஹியூமனிட்டி கிடையாது. மக்களிடையே வந்து இல்லை எந்த ஒரு விஷயத்துலையுமே கருணை கிடையாதுமா. கருணை இல்லாத இடத்துல நீ இருந்து என்னம்மா பண்ண முடியும்? உன்னை கொத்து கழுகு கொத்தி கொத்தி சாப்பிட்ற மாதிரி உன்னை கொன்னுடுவாங்க, புரியுதா? அப்படி வந்து நம்ம எந்த பிறவி எடுத்தாலும் கண்டிப்பா சொல்றேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். அதுக்காக தான் இந்த அம்பிகை கிட்ட வேண்டுறேன் நான், என்னோட மரணம் அந்த காசிக்கு கொடுத்துருமா, அந்த காசில நான் எப்பயாவது வரும்போது என்னை நீ கூப்பிட்டுக்குமா தாயேன்னு நான் வேண்டுறேன்.
சோ காசில இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இப்ப காசிக்கு வந்து நிறைய பேர் போவாங்க. எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, நான் காசிக்கு போறேன், நான் அங்க போய் இருக்கிறேன். ஒரு பேச்சு கூட என்ன சொல்றாங்க, இது அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு, நான் காசி ராமேஸ்வரம்னு போய் உட்கார போறேன் அப்படின்னு சொல்லி. ஏன் காசி காசிக்கு காசிக்கு வந்து ராமேஸ்வரத்தை எதுக்கு சேர்க்கிறாங்க?
ஏன்னா முக்திக்கு அவ்வளவுதான். நான் வந்த பூமி. சரி, காசி ராமேஸ்வரம் ரெண்டுமே ஒரே பலம் தான். ஆனா காசிக்கு நிகர் காசி மட்டும்தான். ஏன்னா ராமேஸ்வரத்துல பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறதால நம்மளுக்கு வந்து சவுத்துக்கு வந்து ராமேஸ்வரத்தை கொஞ்சம் நம்ம வந்து ஈஸியா நம்ம பக்கத்துல போயிட்டு வர்றதால கொஞ்சம் ராமேஸ்வரமும் கொஞ்சம் இது. எப்பவுமே அந்த காசிக்கு போறவங்க ராமேஸ்வரம் போயிட்டு திருப்பி காசி போயிட்டு வரணும்னு ஐதீகம். அதாவது ராமேஸ்வரத்துல ஆரம்பிக்கணும், காசிக்கு போகணும், திருப்பி ராமேஸ்வரத்துல இருந்து முடிக்கணும்.
அந்த இது சரி, ஓகே, சரி.
அதுதான் வந்து அதோட தொடர்ச்சி. தொடர்ச்சி மாதிரி தான் முடிவும் அதுதான்.
இப்ப காசிக்கு போறோம், எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டாச்சு, எதுவுமே வேண்டாம், நான் காசிக்கு போறேன்னு சொல்லி போயிடுறோம். யாரு வேணாலும் அங்க போய் சாமியார உட்காந்துடலாமா?
சாமியார் ஏன் உட்காரமா? ஊர்பட்ட மடங்கள் இருக்குது அங்க, எவ்வளோ ஆசிரமங்கள் இருக்குமா.
அதான் கேக்குறேன், அங்க போய்
உங்களை அங்க வாங்கன்னு தான் சொல்லுவாங்க, போங்கன்னு ஒரு காலமும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அதுக்காகவே கைங்கரியம் பண்ணதுக்காக நிறைய ஆசிரமவாசிக்கு அங்க இருக்காங்க. எத்தனையோ பேர் வயதானவங்களே அவங்களே வந்து வாலண்டரியா தன்னோட குடும்பத்துல வந்து வந்துட்டு நாங்க வந்து இங்க வந்து இருக்கிறோம் சொல்லிட்டு அங்க போய் இருந்தா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை அங்க செஞ்சுக்கிட்டு அவங்க கண்ணை மூடுறாங்க.
சோ அங்கவே இருந்து அங்கேயே
நானே கோயில என்ன போயிட்டு இருப்பேம்மா, எனக்கு இந்த அம்மா வச்சதால என்னால போக முடியாம உட்காந்துருக்கேன். நான் இப்பவே ஓடிட்டு இருப்பேன். நான் எனக்கெல்லாம் வந்து அவ்வளவுதான், எல்லாமே நான் பார்த்துட்டேன் என் வாழ்க்கையில. இனி அவளே கெதி, என்ன அவளை நம்ம தொட்டு இங்க வச்சுட்டோமே, இனி நம்ம இவளை விட்டுட்டு போக கூடாதேன்னு சொல்லிட்டு தான் இங்க உட்காந்துட்டு இருந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பாமா, ஒரு விஷயம் தொட்டுட்டீங்க.
எப்பவே நாங்க போய் உட்காந்துட்டு இருப்போம்மா நான்.
இங்க இ- எல்லாருனாலையும் வைக்க முடியாதுல்ல அந்த ஒரு விஷயம்.
உம் ஆமா, ஏன்னா அந்த அம்மா வந்ததே காசி, அந்த சிவலிங்கம் வந்தது காசி, அந்த துர்க்கை வந்தது காசி. அந்த மாதிரி எல்லாமே அங்கிருந்து காசில நம்ம எடுத்து வந்ததால யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு அம்பிகை கொடுத்துருக்காள், அந்த அன்னை கொடுத்துருக்காளே.
கண்டிப்பாமா.
அதனால அங்க கொண்டு வந்து இல்லாம இத்தனை ஒரு பூஜைக்கு என்னை வந்து தகுதியானவன் நீ உட்கார் பண்ணு நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கருணை பார்வை இருக்கிறதாலமா இதெல்லாம் பண்றோம்.
நிஜமா
ஒரு நாள் கூட இது வரைக்கும் ஒரு அமாவாசை பௌர்ணமி வியாழக்கிழமை இந்த பூஜை நின்றதே இல்லைன்னா அவ எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தேவி.
நிஜமா நிஜமா.
என்னம்மா சொல்ற? நான் எங்கேயுமே நான் போக மாட்டேன், நான் வீட்லயே தான் உட்காந்துருப்பேன், கோயிலில் தான் இருப்பேன். நான் நம்ம வீட்டில தான் உட்காந்துருப்பேன். எப்படியாவது அந்த பூஜை அக்னி அங்கே எரிஞ்சிடும், அவளுக்கு கூடிய அந்த பலி அங்கே வாங்கிடும். எவ்வளோ பிரச்சனை மக்கள் இங்கே வந்து சரியாயிட்டு போறாங்க. இந்த மண்ணோட சக்தி தானே. எங்க நம்ம மனுஷர்கள் கையில என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. நம்ம சொல்றேன், நம்ம எந்த தெய்வத்தை நம்ம நம்புறோமோ, எந்த தெய்வத்தை நம்ம ஆணித்தரமா புடிச்சுன்னு அவளோட சக்தி இங்க இருக்கிறது. இன்னைக்கு வந்து எல்லாமே ஒரு விஷயம் நடந்துன்னு.
இவ்வளவு நேரம் நிறைய காசி பத்தி நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் மக்களுக்கு தெரியாதது. ஒரு அவங்க அவங்க பேச்சு வாக்குல பேசுறதெல்லாமே உண்மைதான், இது வந்து த- தப் இது சும்மா சொல்லி வைக்கல முன்னோர்கள், இதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நன்றிமா.
கண்டிப்பாமா.